ஹாய் நண்பர்களே, எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, நண்பர்களே, இப்போ வந்து என்ன ஒரு டாப்பிக்கை பார்க்க இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களே, எத்தனையோ முறை நான் வந்து வீடியோ போட்டுன்னு இருக்கிறேன். வீடியோ போடும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மக்களே, இந்த பெல் பட்டுன்னு சொல்கிறேன் பாரு நண்பர்களே, மக்களே, இந்த பெல் பட்டன் அழுத்துங்க, பெல் அழுத்துங்க. அதாவது பெல்லை கனின்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் பெல்லை கனி அழுத்துங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்னு இருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர், அதாவது வாயில் டக்கான்னு வரமாட்டேங்குது நண்பர்களே, தான் உண்மை. சப்ஸ்கிரைபர்னு இருக்கும், பெல்லை பட்டுன்னு அழுத்துங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. இது பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், பண்ணாக்காட்டி போங்க நண்பர்களே. நான் அதெல்லாம் கேட்கல. இவ்வளோ அதாவது இத்தனை முறை சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன்? ஏன் நண்பர்களே, முழுக்க முழுக்க உங்களை நம்பி, முழுக்க முழுக்க உங்களை நம்பி, பப்ளிக், அதை பப்ளிக் ஜனங்க, என்ன பப்ளிக் ஜனங்க, அதே மாதிரி ஃபேஸ்புக் நண்பர்கள், அதே மாதிரி யூடியூப் சேனல் நண்பர்கள், அப்புறம் வாட்ஸ்அப் நண்பர்கள், அப்புறம் இன்ஸ்டாகிராம் நண்பர்கள், அதுக்கப்புறம் பொதுமக்கள், அதுக்கப்புறம் எங்கள் சொந்தக்கார பந்தக்காரங்க, இவங்கெல்லாம் நம்பி தான் வந்து நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன்? உங்களெல்லாம் நம்பி தான் வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். ஆனால் நான் வீடியோ போடுறதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது நண்பர்களே, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது, எந்த ஒரு பலனும் கிடையாதே. ஏன் நண்பர்களே, இப்போது நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஏன் போடுறேன், எதுக்கு போடுறேன்? எனக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லாததுனால போடுறேன் நண்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன்டான்னா ஏன் போடுறேன், எதுக்கு போடுறேன்? ஒரு வீடியோ வந்து நடித்து யூடியூப் சேனலில் போடுறேன்னு வச்சுக்கோ. ஏன் போடுறேன், எதுக்கு போடுறேன்? எனக்கு வந்து வேறு வேலையே இல்லை, எனக்கு வேலையே இல்லாத நான் வந்து வீடியோ போடுறேன். அப்படி இல்லை நண்பர்களே, பொதுமக்கள் பார்க்கட்டும், பொதுமக்கள் பார்க்கட்டும், நம்மளோட நடிப்பை பார்க்கட்டும், ஆக்டிங்கை பார்க்கட்டும். மக்கள் எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ கஷ்டங்கள்லாம் இருப்பாங்க, எவ்வளோ கஷ்டம் உள்ள வேலைக்கு போகிறாங்க மக்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க, டயர்ட்னஸாக வராங்கன்னு வச்சுக்கோ. இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும் நண்பர்களே. இதுதான் உண்மை. போடுற வீடியோ காமெடியாகவும் போடுவேன், பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க. இதுதான் உண்மை. அதுக்கு தான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறது நண்பர்களே, வேறு ஒன்றும் கிடையாது. சும்மா வீடியோ போடுறோம், சரி நாங்கள் வீடியோ போடுறோன்னு வச்சுக்க, அதாவது நான் வீடியோ போடுறேன், ஏன் போடுறேன், எதுக்கு போடுறேன்? சரி, நம்ம வீடியோ பார்ப்பாங்க, எப்படி நம்ம வீடியோ பார்ப்பாங்க, பார்த்துட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணுவாங்க. எப்படி சப்ஸ்கிரைபர் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, அதே மாதிரி பெல் ஐக்கானையும் அழுத்துவாங்க. இதெல்லாம் செய்வாங்கன்றதுக்காக தான் வீடியோ போடுறது. அதாவது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்க, வீடியோ அட்டன் பண்ணுறீங்க, வீடியோ மட்டும் பார்க்குறீங்க. எப்படி வீடியோ அட்டன் பண்ணி வீடியோ மட்டும் பார்த்துட்டு அப்படியே தள்ளி விட்டுறீங்க. ஸ்க்ரீனில் அப்படியே டிஸ்பிளேவில் தள்ளி விட்டுருது. வீடியோ மட்டும் ஆன் பண்ணுறது, வீடியோ மட்டும் பார்க்குறது, அப்படியே தள்ளி விட்டா அது எதுக்கு நண்பர்களே நாங்கள் வீடியோ போடுறது? ஏன் நண்பர்களே, உங்களெல்லாம் நம்பி தான் நாங்கள் வீடியோ போடுறோம். ஏன் போடுறோம்? சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்திங்க. சப்ஸ்கிரைபர் மெயின் நண்பர்களே. நீங்கள் வந்து பெல் பட்டன் அழுத்துங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, அழுத்த காட்டி போங்க, லைக் போடுங்க, போடா கட்டி கூட போங்க. மெயின் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க நண்பர்களே. அதாவது நண்பர்களே, சப்ஸ்கிரைபர் தான் மெயின். அதுக்கு தான் வந்து நான் வந்து வீடியோ போடுறது. நீங்கள் அந்த ஒரு வேலையே பண்ணாத நீங்கள் ஏன்னா தானே அந்த எப்படி நண்பர்களே. ஆகையால் நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் பார்க்கும்போது தயவு செஞ்சு வந்து சப்ஸ்கிரைபர் பட்டனை அழுத்துங்க நண்பர்களே. அதாவது சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் வந்து பெல் ஐக்கானே அழுத்துங்க நண்பர்களே. இது போதும் நான் நண்பர்களே. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்க. ஷேர் என்னென்னா இன்னொருத்தருக்கு ஃபார்வேர்டு பண்ணுறது. அதாவது நான் போடுற வீடியோவை உங்கள் செல்லில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறது வீடியோ. இதுதான் நண்பர்களே, வேறு ஒன்றும் இல்லை. எதான தப்பாக பேசியிருந்தால் சாரி, மன்னிச்சுங்க. அதனால் வந்து தயவு செஞ்சு வந்து போகிற வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே. எத்தனையோ வீடியோ போட்டுருக்கிறேன், ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 30 சப்ஸ்கிரைபர் கூட வரல. இதுதான் உண்மை நண்பர்களே. எத்தனையோ வீடியோ போட்டேன், 90, 100, 150 வீடியோவுக்கு போட்டேன். ஆனால் ஒரே 30 அதாவது 30 சப்ஸ்கிரைபர் கூட வரல. அப்புறம் எதுக்கு நண்பர்களே நான் வீடியோ போடுறது? ஆகையால் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ இல்லையோ, நீங்கள் வீடியோ பார்க்காததுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். ஓகே நண்பர்களே, பாய், see you. Next பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. தயவு செஞ்சு நான் சொன்னதுக்குன்னா சப்ஸ்கிரைபர் பண்ண நண்பர்களே. நீங்கள் என்ன அதாவது வந்து வீடியோ பார்க்க போகிறீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு அது இல்லாமல் எனக்கு என்ன காசு பணமாக கொடுத்து ஹெல்ப் பண்ண போகிறீங்க? இருக்கிற உண்மை சொல்கிறேன் நண்பர்களே. எனக்கு வந்து பண வசதி இதெல்லாம் கொடுத்து நீங்கள் ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. இதுதான் உண்மை. வீடியோ பார்க்கறதுக்கு ஒரு நன்றி கடனாக வந்து சப்ஸ்கிரைபர் பட்டுன்னு என்ன ஆயிட்டுங்க நண்பர்களே. இது கூட பண்ணலைன்னா எதுக்கு? இது கூட பண்ணலைன்னா நாங்கள் வீடியோ போடுறதுல அர்த்தமே இல்லை நண்பர்களே. ஏதாவது தெரியாமல் பேசியிருந்தா மன்னிச்சுங்க நண்பர்களே. ஏன்னா நான் வந்து உங்களில் ஒருத்தன். இது உண்மை நண்பர்களே. நான் யார்?
உங்களில் ஒருத்தன். இதுதான் உண்மை நண்பர்களே. எனக்கு வந்து பப்ளிக் முக்கியம். அதனால் வாழ்க வளமுடன் நண்பர்களே.